பூமி சீதா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. நம்ம ராணி கையில் வந்து ஒரு அதிசய மீன் வந்து கிடச்சிருக்கு. அதை வச்சு எல்லாத்தையும் வந்து முன்கூட்டியே கண்டுபிடிக்கலாங்கிற அளவுக்கு மாயாஜாலமான மீன் போல இருக்குது. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. நம்ம ராணி மாட்டுக்கும் யோசிச்சிட்டே இருக்காங்க. என்னது பத்மநாபன் மாமா வந்து ஏதாவது உண்மையை சொல்லுவாங்கன்னு பார்த்தா நம்மளும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம், எந்த உண்மையும் கண்டுபிடிக்க முடியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம தமனா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. மனோ மட்டும் கடுப்பாயிட்டாங்க. காரை போய் இது மாதிரி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம தமனா காரு போனால் போயிட்டு போகுது, நம்மளாம் மாட்டிக்கிட்டா என்ன ஆகும் தெரியுமா, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளால் எதையும் வந்து காருக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பணத்தையும் வந்து வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம மனோ. மரியாதையாக யோசிங்க, இல்லாட்டி என்னையாவது யோசிக்க விடுங்க. பத்மநாபனை நம்பி இப்போ சொல்லுவாரோ அப்போ சொல்லுவாரோன்னு சொல்லி பாட்டமாகிட்டே இருக்க முடியாது. ஏதாவது ஒன்று முடிவு கட்டி ஆகணும். சாவித்திரி அத்தை நீங்களும் யோசிங்கன்னு சொன்னேன். தனித்தனியாக வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மனோ வந்து பேசுகிறாங்க. பாத்தியா காரை இது மாதிரி பண்ணி வச்சுட்டு இவன் மாட்டுக்கு தவம் செய்கிற மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கா, இப்போ எதுவும் பேசி வாங்கி கட்டிக்காத, அவளை தான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு மனோவை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க நம்ம ரகுவரன் அந்த இடத்துல. தமனா மாட்டுக்கும் மூளையை போட்டு கசக்கி யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஒருத்தவங்க குடு குடுன்னு ஓடி வந்துக்கிட்டே இருக்காங்க. ராணி மாட்டுக்கு துணி வந்து மொட்டை மாடியில் காய வச்சுக்கிட்டு இருக்கிறப்ப ஏமா இங்கே வாமா வாமான்னு சொல்லி வேற ஒரு லாங்குவேஜில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து என்னது இந்த அம்மா வந்து ரொம்ப பாட்டமாக இருக்குது, கையில் என்ன பொருள் வச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே கீழே குடு குடுன்னு வராங்க அந்த இடத்துல. வந்தோடனே அவங்க இந்த மாதிரி ஒரு பொருளை வந்து கொடுத்துட்றாங்க நம்ம ராணிக்கிட்ட. உடனே வந்து சல்லுன்னு வந்து ஓடி போயிட்டாங்க அந்த இடத்துல. திரும்பி பார்க்கறதுக்குள்ளே ராணி வந்து அந்த மந்திர மீனை வந்து எடுத்துகிட்டு அப்படியே வந்து மாடிக்கு வந்து வராங்க. அவங்க ரூமில் வந்து வச்சுருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம தமனா நான் ஒரு ஐடியா வந்து பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஐடியாவை வந்து செயலும் படுத்தியாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து எல்லாமே வந்து நல்ல விதமாக முடிய போகுது. தலைக்கு வந்த பிரச்சனை எல்லாமே போக போகுது. இனிமேட் நம்ம ஜெயிக்க போகிறோங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தமனா என்ன பண்ண போகிற, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாருங்களேன், எல்லாமே உங்களுக்கு புரிய போதாத்த, நான் சொல்கிறத விட செயல்படுத்தியாச்சு, கூடிய சீக்கிரம் பாருங்கள். அப்போனா பத்மநாபன் எதுவும் வாயை திறக்க மாட்டாங்களே, அதுக்கு சான்ஸே இல்லை, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது என்னடி கையில் ஏதோ ஒரு சிவப்பு கலர் பந்து மாதிரி வச்சுருக்க, இந்த இதுக்குள்ளே என்ன தான் இருக்குது துணிக்குள்ளே தெரியல, இது ஏதோ வந்து ஒரு மீனா அப்படின்னு சொல்லும்போது அது என்ன மீனா அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து துணியை வந்து அவுத்து வைக்கிறாங்க. மீன் வந்து சந்தோஷமாக வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு. அப்போன்னு பார்த்து மீனில் இருக்கிற கலர்லாம் வந்து ரெட் கலராக ஆகிடுச்சு. அச்சோ என்னடி நார்மலில் இருந்தது எப்படி ரெட் கலர் ஆச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பாட்டமாயிட்டாங்க நம்ம ராணி. அக்கா இந்த ஒரு அம்மா வந்து இது மாதிரி கொடுத்தாங்கக்கா, அவங்க கொடுக்குறப்ப என்ன தெரியுமா சொன்னாங்கன்னு ஃப்ளாஷ்பேக்கில் நம்மளுக்கு காட்டுறாங்க. இந்த மீன் உங்ககிட்டயே இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் இந்த மீன் வந்து நீங்கள் வச்சுருக்கிறப்ப இந்த துணியை வந்து பிரிச்சிங்கன்னு வச்சுக்கிங்களேன், வீட்டில் ஏதாவது நல்ல காரியம் நடக்க போகுதுன்னா இந்த மீன் வந்து உணர்ந்துக்கிட்டு அது உங்களுக்கு மங்களகரமான விஷயங்கிறனால கலர் தண்ணி வந்து எல்லோ கலரில் ஆகும். இதுவே யாராவது ஒருத்தருக்கு பிரச்சனைனா ரெட் கலர் ஆகும். ஏய் பிரச்சனைனா இப்போதைக்கு பத்மநாபன் தான் வந்து சோகமாக வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவருக்கு ஏதாவது ஆகுமா? அக்கா சும்மானு இருக்க மாட்டியா, மீனுக்கு வந்து தெரியுது கரெக்டாக, ஆனால் யாருக்கு என்ன பிரச்சனை ஒன்றும் புரியலையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த அம்மா வந்து இன்னொன்று சொன்னாங்க, இந்த மீன் வந்து உங்ககிட்டயே இருக்கட்டும், என்ன இப்போதைக்கு வந்து தேடாதீங்க, நான் கண்டிப்பாக திருப்பி வந்து இந்த மீனை உங்ககிட்டேருந்து வாங்கிப்பேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் குடு குடுன்னு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ராணி வந்து தாமரை அக்காட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சொல்லி முடிச்சோன்னா இப்போ என்னடி பண்ண போகிற, யாருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. ஒன்றை வந்து நம்பூதிரிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க அந்த இடத்துல. இது மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க. உண்மையிலே இந்த மாதிரி விஷயம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் கலர் மாறுது, யாரோ ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்க, அவங்க லாங்குவேஜில் வந்து சொல்கிறாங்கன்னா யோசிச்சு பார்த்து தான் சொல்ல முடியும். யாருக்கும் உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு ஆளுக்கு பிரச்சனைனா எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஆனால் நிச்சயம் இதை வேறு ரூபத்தில் வந்து கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம சித்ரா வந்துடுறாங்க. ஃப்ளாஷ்பேக் சீனில் நம்ம ராணிக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்காங்க போல இருக்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து புக்கு வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சூப்பரான புக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப அப்படியே இங்கே வராங்க நம்ம ராணி. என்ன படிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ராணி, புக்கு இருக்குது, இந்த புக்கில் வந்து சூப்பரான தத்துவம்லாம் இருக்குது. இது வந்து நம்ம ஜாதகப்படி வந்து அப்படியே வந்து அறிவியலாக வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து செயல்படுத்த முடியும். நீ சொல்கிறதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது. எல்லா விதத்துலேயும் வந்து நம்ம அறிவை வந்து பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தினா மட்டும்தான் எதுவாக இருந்தாலும் தீர்வு வந்து காண முடியும்னு சொல்லி சூப்பரான இதெல்லாம் சொல்கிறாங்க. இதை அப்படியே ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க அந்த இடத்துல. அப்போனா பொம்மி குழந்தை சொன்னதை பார்த்தா ஜாதகத்தை நம்பூதிரிக்கு வந்து அனுப்பிச்சி வச்சா யாருக்கு பிரச்சனை என்ன பிரச்சனை எல்லாம் தெரிஞ்சிடும்ல. ஜோசியரே, நான் வந்து வீட்டில் இருக்கிற எல்லா ஜாதகத்தையும் உங்கள்கிட்ட அனுப்பிச்சி வச்சிடறேன், யாருக்கு பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, இது எனக்கு கூட தோணலை, நீ அனுப்பிச்சி வைமா அப்படின்னு சொல்லும்போது சாவித்திரி கேங்கெல்லாம் வந்து கூட்டமாக ஒரு இடத்துல இருக்காங்க. யாரோ ஒருத்தவங்க வந்து வராங்க அந்த இடத்துல. இவங்களை வச்சு தான் நம்ம திட்டத்தை வந்து ஆரம்பிக்க போகிறோம். பத்மநாபனை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இது மாதிரி செக் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் போக போக என்ன நடக்க போகுது நீங்களே பாருங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அதே மாதிரி அந்த நர்ஸ் மாட்டுங்க மாதம் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. வந்தோன்னே ஆப்போசிட்டில் இருக்க தாத்தா வந்து பார்க்குறாங்க. நான் இது மாதிரி இவங்க சொன்னாங்க, அதனால தான் இங்கே வந்து செக் பண்ணுறதுக்காக வந்தேன்னு சொல்லி அவங்கள எல்லாரையும் கண்ணில் வந்து மண்ணை தூக்கிட்டு அப்படியே வந்து உள்ளே வந்து போகிறாங்க. பத்மநாபனை ஃபஸ்ட்டு எப்படி இருக்கார் என்ன இருக்காருன்னு சொல்லி செக் பண்ணுறாங்க. கூடிய சீக்கிரம் பத்மநாபனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவரோட இதெல்லாம் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருது, கண்ணை திறக்க போகிறாரு, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாலு வார்த்தை நல்ல விதமாக பேசி ஆரம்பிக்கிறாங்க. அப்படியாம்மா, இப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இப்படி தான் பேச்ச ஆரம்பிப்பா. அதுக்கப்புறம் அவள் எதுக்காக வந்தான் ஏன் வந்தான்னு நமக்கே தெரியும்ல. கையில் பாருங்களேன், ஒரு பையில் வந்து ஒரு விஷயம் வந்து வச்சுருக்கா. அந்த விஷயத்தை வச்சு தான் பத்மநாபனை நிம்மதியாக வந்து தூங்க வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியா தாமனா, இப்போ தான் என்னால் மூச்சே விட முடியுது, ஓகே, இனிமேல் நமக்கு வந்த பிரச்சனையெல்லாம் போக போகுது, இதை வச்சு தான் சொன்னியா, சூப்பர் தாமனா சூப்பருங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ராணியை தான் வந்து ஆட்டத்தை கழிச்சு விட்டானா என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ராணி இப்போதைக்கு இங்கே இல்லை, மாடியில் தான் இருக்கா, அதுக்குள்ளே எல்லா விஷயமும் முடிஞ்சிருங்கிற மாதிரி தான் தமனா வந்து யோசிக்கிறாங்க. அப்படியே ராணி வந்தாலும் தாத்தாலேருந்து எல்லோரும் ராணியை வந்து தடுத்துருவாங்க. ஏன்னா அப்படி ஒரு விஷயம் வந்து நான் கீழே ஆல்ரெடி பண்ணி வச்சுட்டேங்கிற மாதிரி தமனா வந்து அவங்கள்ட்ட எல்லாட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க. தமனா, நீ தான் எனக்கு மகளாக வந்து பிறந்திருக்கணும், அவ்வளோ அறிவாக வந்து இருக்க, எனக்குன்னு இங்கே வந்து இருக்கு பாரு, அது எதை பற்றியும் யோசிக்கிறது இல்லை, திருப்பி திருப்பி காரு காருன்னு ஆரம்பத்துலேருந்து சொன்னதையே சொல்லிகிட்டு இருக்குங்கிற மாதிரி சாவித்திரி வந்து செமையாக வந்து காமெடி பண்ணுறாங்க. நிச்சயம் வந்து அந்த மாயாஜால மீனை வச்சு பத்மநாபனை வந்து காப்பாற்றிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். இனிமேட்டு வந்து சாவித்திரி கேங் செய்கிற சதித்திட்டம் எல்லாத்தையும் அந்த மீன் வந்து முன்கூட்டியே வந்து சொல்கிற மாதிரி தான் அப்கமிங் எபிசோட் இருக்க போகுது.